இப்போ அந்நிய தாய்மொழியில் கல்வி கற்கிறது தான் கல்வி கற்பதற்கான நேர்மையான நடைமுறை. கல்வி கற்பிப்பதற்கான நட நேர்மையான நடைமுறை எது அப்படின்னா தாய்மொழியில் கல்வி கற்கிறது தான். இப்போ அந்நிய மொழியான ஆங்கில மொழியில் வந்து நம்ம கல்வி கற்கிறோம் அப்படின்னா அது நேர்மையற்ற நடைமுறை. அப்படின்னா இங்கே அப்போ மாணவர்கள் வந்து நேர்மையற்ற வழிகளில் தான் வந்து பாஸ் பண்ணணும்னு நினைப்பாங்க. படித்து பாஸ் பண்ணணும்னு நினைக்கவே மாட்டாங்க. வேறு வேலை வாங்கணுமா, ஏன்னா வேலையிலையும் வந்து ஆங்கிலம் தான் ஆதிக்கம் செலுத்துது. படி படிப்புலேயும் சரி ஆங்கிலம் தான் ஆதிக்கம் செலுத்துது. தாய்மொழியை வந்து முற்றிலும் புறக்கணிக்கிற நிலைமை வந்தாச்சு. படிப்புலேயும் சரி வேலையிலையும் சரி இங்கிலீஷ் தெரிஞ்சால் தான் வேலைங்கிற மாதிரி ஆயிடுச்சு. அப்படிங்கும்போது அப்போ படிப்பில் வந்து பாஸ் பண்ணணுமா, அவங்க நேர்மையற்ற வழியை தான் தேர்ந்தெடுக்கிறாங்க. காப்பி அடிக்கிறது, பிட் அடிக்கிறது, பார்த்து எழுதுறது, இந்த மாதிரி ஏதாவது நேர்மையற்ற வழிகளில் பாஸ் பண்ணணும்னு நினைக்கிறாங்க. அது வந்து தப்பே இல்லைன்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா வந்து நீங்கள் வந்து கற்றுக் கொடுக்குறது நேர்மையான வழியாக, அந்நிய அந்நிய மொழியில் கற்றுக் கொடுக்குறீங்க, அது மட்டும் நேர்மையற்ற வழி தானே. அது அந்நிய மொழியில் அவன் கற்றுக்கிறான், தாய்மொழியில் கற்றுக்கிறது தான் நேர்மையான வழி. இப்போ நீங்கள் கற்றுக் கொடுக்குறது மட்டும் நேர்மையற்ற வழியில் கற்றுக் கொடுப்பீங்க. அப்போ பாஸ் பண்ணணும் மட்டும் அவன் படித்து பாஸ் பண்ணுவாங்களா? படித்து பாஸ் பண்ண முடியாது. ப அந்த மாதிரியான ஒரு கல்வி முறையை நீங்கள் அவங்களுக்கு கற்று திணிக்கிறீங்க. அவங்களுக்கு வந்து ஒரு படித்து எளிதாக படித்து புரிந்து கொள்ள முடியாத ஒரு கல்வி ம கல்வி ஒரு மொழி மூலம், அந்நிய மொழி மூலம் அவர்களுக்கு கல்வி கற்பிக்கிறீர்கள். அப்படி இருக்கும்போது நீங்கள் அவங்க மட்டும் அதை வந்து ஒழுங்காக படித்து நேர்மையான வழியில் பண்ணணும் அப்படின்னா அப்படின்னு நீங்கள் எதிர்பார்க்குறதுல எந்த விதத்தில் நியாயம் இருக்குது? நேர்மையான வழியில் அவங்க படித்து பாஸ் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கனாக்கா அப்போ நீங்கள் நேர்மையான வழியை கடைப்பிடிச்சிருக்கணும். தாய்மொழியில் கல்வி கல்வி கற்பிச்சிருக்கணும். தாய் அவனும் தாய்மொழியில் கல்வி கற்பித்து க கற்று அவன் நேர்மையான வழியை கடைபிடிச்சி அவன் படித்து பாஸ் பண்ணுவான் பண்ணுவாங்க. நீங்கள் இப்போ நீங்கள் நேர்மையற்ற வழியில் வந்து அந்நிய மொழியில் கல்வி கற்கிறீங்க. எவ்வளோ பெரிய நேர்மையற்ற நடைமுறை அது, மோ மோசமானது. அவ் அவ்வளோ பெரிய மோசம். படிப்பிலே மண்ணவாரி போடுறது, அவங்க வாழ்க்கையில் மண்ணவாரி போடுற மாதிரி, மாணவர்களுடைய வாழ்க்கையில் மண்ணவாரி போடுற மாதிரி ஆங்கில மொழியில் கல்வி கற்கிறீங்க. எவ்வளோ பெரிய அநீதி, அநியா அநியாயம் இது. அப்போ எவ்வளோ பெரிய ஒரு நேர்மையே கிடையாது இதில். அந்த கல்வி கற்கிற அந்த கல்வி முறையில் நேர்மையே கிடையாது. அப்போ அவங்க பாஸ் பண்ணால் மட்டும் எப்படி அவங்க வந்து நேர்மையான வழியில் படித்து பாஸ் பண்ணுவாங்க? நேர்மையான வழியை கடைப்பிடிக்கணும்னா நேர்மையான வழி எளிதாக இருக்கணும். நேர்மையான வழி அவ்வளோ சிரமப்படுத்தி வச்சுருக்கீங்க, முடியாத ஒன்றாக்கிட்டீங்க. படிக்கிறதே முடியாத ஒரு விஷயம். புத்தகத்தின் மீதே வெறுப்பை ஏற்படுத்தி விட்டீங்க. அப்போ ப படித்து பாஸ் பண்ணணும் அப்படிங்கும்போது அவங்க என்ன பண்ணுவாங்க, எப்படியா பாஸ் பண்ணி ஆகணும், அப்புறம் பார்த்துக்கலாம், மற்றது அப்புறமா பார்த்துக்கலாம், ஃபஸ்ட்டு பாஸ் பண்ணு, அப்புறமா பார்த்துக்கலாம், மொழி தெரியாமல் நீ கல்லூரியில் போய் என்ன பண்ணுவ, மேல் படிப்பு என்ன பண்ணுவ, அது அப்புறம் பார்த்துக்கலாம், இப்போவாது பாஸ் பண்ணுவோம் அப்படின்னு பார்க்க அப்படின்ட்டு என்ன பண்ணுறாங்க, சரி எப்படியா பாஸ் பண்ண வைப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அவன் நேர்மையற்ற வழியில் பார்த்து எழுதணும், யாராவது இப்போ காட்ட மாட்டாங்களா, பார்த்து எழுதலாமா அப்படின்ட்டு பார்க்குறாங்க. பிட் அடித்து எழுதலாமா அப்படின்ட்டு பார்க்குறாங்க.
ஆனால் பார்த்தீங்கன்னா இப்போ எல்லாருக்குமே வந்து ப படிப்பே வர மாட்டேங்குது. பெரும்பாலானவர்களுக்கு படிப்பே மா பெரும்பாலான மாணவர்களுக்கு ஒன்றுமே தெரில. அப்படி இருக்கும்போது அவங்க பிட்டு கூட அடிக்க முடியாது. இப்போ காப்பி பிட்டு அடிக்கிறாங்களோ இல்லையோ, காப்பி அடிக்க முடியாது. பிட்டு அடிக்கிறது கூட எந்த கேள்வி எங்கே வரும், எந்த பாடம் எந்த கொஸ்டின் வரும், தேர்வுக்கு எந்த எந்த கேள்வி ரொம்ப முக்கியமானது அப்படிங்கிற அந்த தெரியும், அந்த அறிவாவது இருக்கணும். இவங்களுக்கு பாடம் சம்மந்தமான அறிவே இல்லை. அப்படி இருக்கும்போது காப்பி அடிக்கணும்னா இன்னொருத்தர் இன்னொரு மாணவனை பார்த்து எழுதணும், அவனுக்கும் ஒன்றும் தெரிய மாட்டேங்குது. பெரும்பாலான மாணவர்களுக்கு எதுவும் தெரில. அப்படி இருக்கும்போது காப்பி கூட அடிக்க முடியாது. பிட்டு அடிக்கிறதுக்கு எந்த கேள்வி வருங்கிற அந்த நாலேஜாக வேணும், அதுவும் கிடையாது. ஆக இப்படி ஒரு நேர்மையற்ற கல்வி முறையை புகுத்துனேன்னா அப்புறம் நேர்மையற்ற வழியை தான் அவங்க வந்து தேர்ச்சி அடைவதற்காக கடைபிடிப்பார்கள். அதில் தப்பே கிடையாது. நீங்கள் வந்து நேர்மையான வழியை க கடைபிடிச்சா தான் அவனும் படித்து பாஸ் பண்ணணும்னு நினைப்பான். நேர்மையான வழி எளிதாக இருக்கணும் என்றைக்குமே. நேர்மையான வழிங்கிறது எளிதானது. நீங்கள் அந்நிய மொழியில் கல்வி கற்பிக்கின்ற அந்த நேர்மையற்ற நடைமுறை என்பது கடினமானது, முடியவே முடியாதது. அது அவனை வந்து அவனை படிக்க விடாமல் பண்ணுறதுக்கு தான் இவ்வளோ வேலையும் பார்க்குறீங்க நீங்கள். ஆசிரியர்களோட என்ன பண்ணுறாங்க, அந்த முறைகேடாக மாணவர்கள் வந்து எப்படியாவது அவங்கள தேர்ச்சி பண்ண வைக்கணும். அது ஆசிரியர்களுக்கு அதான் வேலை. ம தங்களிடம் படிக்கிற மாணவர்கள் வந்து ஆசிரியர் அந்த மாணவர்கள் தேர்ச்சி மாணவர்கள் வந்து தேர்ச்சி பெறணும். அதுக்காக அவங்க வந்து என்ன பண்ணுறாங்க, நல்லா கற்றுக் கொடுக்குறாங்க. ஏற மாட்டேங்குது பசங்களுக்கு, எல்லா வகையிலையும் முயற்சி பண்ணுறாங்க. இப்போ ஆங்கில மொழியில் அந்நிய மொழியில் கற்றுக் கொடுக்குறாங்க, அந்த பசங்களுக்கு புரியவும் மாட்டேங்குது, மாணவர்களுக்கும் மாணவிகளுக்கும் புரியவும் மாட்டேங்குது. அப்போ அவங்க வந்து என்ன எப்படியாவது தேர்ச்சி பண்ண வைக்கணும், அதான் ஆசிரியரோட நிலைமை. அப்போது நேர்மையான வழியில் இங்கே கல்வி முறை இருந்தால் அவங்க ஈஸியாக கல்வி கற்றுக்கிறது, கல் கற்றுக் கொடுப்பது ஈஸியாக இருக்கும். மாணவர்கள் கற்றுக்க கற்றுக்கொள்வதும் அங்கே எளிதாக இருக்கும். ஆசிரியர்களுடைய பணி எளிதாக இருக்கும். மாணவர்கள் அப்போ ஆசிரியர்களும் நேர்மையாக இருப்பாங்க. இப்போ ஆசிரியர்களும் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, எப்படியாவது நம்ம மாணவர்களை நம்மிடம் கல்வி இருக்கின்ற மாணவர்களை தேர்ச்சி அடைய வைக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் வந்து தேர்வில் முறைகேடான வழியில் ஒரு சிலர் நிறைய பேர் ஈடுபடுறதுக்கு வந்து நிறைய வாய்ப்பு இருக்குது. அது மாதிரி நடக்கிறதா சொல்கிறாங்க. அப்படி இருக்கும்போது அப்போது தேர்வு வந்து நேர்மையாக நடக்கணும் அப்படின்னா இந்த மாதிரியான சமயங்களில் நீங்கள் தேர்வு தேர்வுங்கிறது இது கல்வி முறையில் நேர்மை இல்லை. நீங்கள் ஆங்கில வழி கல்வி என்பது நேர்மையற்ற ஒரு வழி. அப்படி இருக்கும்போது அவங்க தேர்வு எழுதுறத மட்டும் நேர்மையாக இருக்கணும் அப்படின்னு நீங்கள் எதிர்பார்க்கக்கூடாது. நேர்மையற்ற வழியாக தான் இருப்பாங்க. அவ நீங்கள் அவங்க மாணவர்களை ஏமாற்றினா மாணவர்கள் உங்களை ஏமாற்ற தான் செய்வாங்க. அதனால் வந்து சரி, இப்போ நீங்கள் உண்மையிலேயே மாணவர்களுடைய மாணாக்கர்களின் உண்மையான நிலையை தெரியணும். அவங்க வந்து தெரியணும், அவங்க என்ன தான் மார்க் எடுக்கிறாங்க, என்ன தான் படிச்சிருக்காங்க, உண்மையாக தேர்வு எழுதுனா அவங்க எவ்வளோ தான் தேர்ச்சி பெறுவாங்க அப்படின்னு தெரிஞ்சுக்கணுன்னா ஒவ்வொரு தேர்வு அறையிலையும் கண்காணிப்பு கேமரா பொருத்துனா அப்போ வந்து தெரிஞ்சிடும். மாணவர்களால் பார்த்தே எழுத முடியாது, பிட் அடிக்க முடியாது. அந்த கண்காணிப்பு கேமராவில் நம்ம அதை வந்து கண் பொதுமக்கள் பார்வையிடுற மாதிரி வச்சிடணும். யார் வேணாலும் ஒரு தேர்வறையில் எப்படி தேர்வு எழுதுகிறாங்க அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கு இப்போ கண்காணிப்பு கேமரா மூலம் அந்த இது வந்து நேரலை வந்து யார் வேணாலும் பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி இருக்கணும். அப்போ வந்து யாருமே பிட் அடிக்க முடியாது அல்லது பார்த்து எழுத முடியாது. எந்த வித எந்த வித தேர்வு முறைகேட்டுக்கும் அங்கே வழி இருக்காது. அப்படி இருக்கும்போது மாணவர்களுடைய உண்மையான தேர்ச்சிங்கிறது நமக்கு தெரியும். அவங்க என்ன படிச்சிருக்காங்க, என்ன எழுதியிருக்காங்க, எவ்வளோ தேர்ச்சி பெறுறாங்க, தேர்ச்சி சதவீதம் எவ்வளோன்னு நமக்கு தெரிஞ்சிடும். அப்புறம் வந்து திருத்துற இடத்துலையும் வந்து அவங்க வந்து நேர்மையாக திருத்துறாங்களா அப்படிங்கிறதையும் கண்காணிக்கணும். இந்த பள்ளி கல்வி முறையை நம்ம நே கண்காணிச்சோன்னு வச்சுக்கோங்களேன், முழுக்க முழுக்க கண்காணித்தாலே இங்கே அதாவது எந்த வித முறைகேடும் கல்வி முறையில் இருக்கக்கூடாது. அவங்கள தேர்ச்சி வைப்பதற்கான குறுக்குவழிகள் எதுவுமே வந்து ஆசிரியர்களும் ஈடுபடக்கூடாது, மாணாக்கர்களும் ஈடுபடக்கூடாது. அது மாதிரி நம்ம பண்ணிட்டாலே இந்த கல்வி முறையின் மோசமான தன்மை என்பது மக்களுக்கு தெரிய வந்துடும். இந்த ஆங்கில கல்வியின் முறையின் மோசமான தன்மை என்பது மக்களுக்கு தெரிய வந்துடும். இதை வந்து நீங்கள் சீரியஸாக எடுத்துக்கணும். ஏன்னாக்கா இப்படி கல்வி கற்கிற இந்த மாதிரியான மோசமான கல்வி முறையால் நிறைய மாணாக்கர்கள் கல்வி கற்க முடியல, எழுத படிக்க தெரில, அவங்களுக்கு சரளமாக எழுத படிக்க தெரியல. நாளைக்கு வந்து என்ன ஆகும் அப்படின்னா குற்றங்கள் தான் அதிகரிக்கும். இந்த மாணவர்கள்லாம் நாளைக்கு பிழைப்புக்காக குற்றங்களில் ஈடுபடுவார்கள். ஏன்னா இவர்களுடைய எண்ணிக்கை அதிகரிக்குது. ரெண்டு கோடிக்கணக்கான மாணவர்களின் எண்ணிக்கை, மாணாக்கர்களின் எண்ணிக்கை கோடிக்கணக்கில் இருக்குது. அப்படி இருக்கும்போது அவங்க வந்து நாளைக்கு வந்து பிழைக்கிறது, தொழில் செய்கிறது, மேல் படிப்பு படிக்கிறது எளிதாக இருந்தால் தான் அவங்க நல்ல நல்ல வழியில், நேர்மையான வழியில் நம்ம வாழணும்னு நினைப்பாங்க. அவங்கள நீங்கள் கஷ்டப்படுத்திங்கன்னா அவங்க பிழைப்பிற்காக நேர்மையற்ற வழிகளை தான் தேர்ந்தெடுப்பாங்க. அவங்கள வந்து நல்லா இப்போ மேற்படிப்பு படிக்கிறது அவங்களுக்கு ஈஸியாக இருக்கணும். நீங்கள் எழுத படிக்கவே தெரில, பத்தாவது படிக்கிற பசங்களுக்கும் பதினோராம் பதினொன்றாவது படிக்கிற பசங்களுக்கும் எழுத படிக்கவே தெரில, வாசிக்கவும் தெரில, புரிஞ்சுக்கிறதும் தெரில. அந்த அளவுக்கு ஆங்கில அந்நிய மொழியான ஆங்கில கல்வியை அவங்க அவங்க த அவங்களுக்கு கற்றுக் கொடுத்து அவங்க அந்த கல்வி முறையில் திணிச்சு அவங்கள படிக்க விடாமல் பண்ணி இன்றைக்கி எதிர்காலம் வந்து ஒரு கேள்விக்குறியாகும்போது அவங்க என்ன பண்ணுவாங்கனாக்கா குற்றவாளிகளாக மாறுவதற்கு வழி இருக்குது. வழி இருக்குன்னு இல்லை, அவ்வளோதான் ஆவாங்க. அப்புறம் வந்து என்ன ஆகுன்னா குற்றங்களால் எல்லாருமே பாதிக்கப்படும். படிப்பை படிக்கலை, நான் என் ப என் பசங்க நல்லா படிக்கிறாங்கன்னு சொல்லிட்டு நீங்கள் நீங்கள் தப்பிச்சிடலாம். நீங்கள் வசதியானவங்களாக இருக்கலாம், உங்கள் பிள்ளைகளை நீங்கள் வந்து டியூஷன் படிக்க வச்சிடலாம், தனி பயிற்சி கொடுத்து எப்படியா தேத்தி கொண்டு வந்துடலாம் நிறைய. ஆனால் எல்லாராலையும் அது முடியாது. அப்போது நாளைக்கு வந்து படிக்கலை, அவங்க படிக்கலைன்னா அதுக்கு நான் என்ன பண்ண முடியும், என் பசங்க படித்தாச்சுன்னு நீங்கள் உங்களில் யாராவது ஒதுங்கலாம். ஆனால் நாளைக்கு அவங்க படிக்காத அந்த பசங்கள்லாம் வந்து நாளைக்கு குற்றவாளிகளாக மாறும்போது அந்த குற்றங்களால் எல்லாருமே பாதிக்கப்படுவாங்க. அதனால் வந்து பாதிப்புங்கிறது எல்லாத்துக்கும் தான். அந்த யார் வேணாலும் குற்றங்களால் பாதிக்கப்படுவார்கள். நாளைக்கு திருட்டு, கொலை, கொள்ளை, போதை இதெல்லாம் ரொம்ப அதிகரிக்கும். அதனால் குற்றங்களுக்கு காரணம், நாளைக்கு நடக்க போகிற குற்றங்களுக்கு காரணம், இன்றைக்கி நடக்கிற குற்றங்களுக்கு காரணம் இந்த ஆங்கில மோகம்தான் காரணம். ஆங்கில மோகமும் ஆங்கில வழியில் அந்நிய மொழியான ஆங்கில வழியில் கல்வி கற்பது கற்பதும் மிகப்பெரிய குற்றங்களை இங்கே அதிகமான அளவில் நிகழ்வதற்கு அது காரணமாக இருக்கும் என்பது எந்தவித சந்தேகமும் இல்லை. அதனால் வந்து மாணவர்கள் வந்து பிட் அடிக்கிறாங்களே, காப்பி அடிக்கிறாங்களே, அது அந்த வழி அந்த நடைமுறை இப்போ அதிகரிச்சுக்கிட்டே போதே அப்படின்னா நீங்கள் வந்து உங்கள் கல்வி முறையில் நேர்மை இல்லை. அந்நிய மொழியில் கல்வி கற்றுக் ஆங்கில தாய்மொழியில் கல்வி கற்றுக் கொடுக்க முடியும். உங்களுக்கு உதாரணம் வேணால் இந்த ஜப்பான் நாட்டுக்காரங்க அவங்களே தாய்மொழியில் தான் கல்வி கற்றுக் கொடுக்குறாங்க. நீங்கள் என்ன அவ்வளோ பெரிய ஆளாக? அவங்கள விட மேலாக சிந்திக்கக்கூடிய ஒழுங்காக தாய்மொழியில் கல்வி கல்வி கற்றுக் கொடுத்தா நம்ம அவங்கள விட அவங்களுக்கு இணையாக நம்மளும் சிந்திப்போம். அவங்களுக்கு மேலே சிந்திக்கணுங்கிற அவசியம் இல்லை, அவங்களுக்கு கீழே சிந்திக்கணும். அவங்களுக்கு இணையாகவே நம்ம சிந்திச்சா போதும். அப்படிப்பட்ட எல்லா மே முன்னேறிய மேலை நாடும் அவங்க தாய்மொழி தாய்மொழியில் கல்வி கற்றுக் கொடுக்கும் கற்றுக் கொடுக்கும்போது உங்களுக்கு என்ன அந்நிய மொழி, அவங்க அவங்க இன்னொருத்த நாட்டு மொழியில் கல்வி கற்றுக் கொடுக்குறீங்க, உலக மொழியில் பெரிய அந்த அளவுக்கு நீங்கள் என்ன பெரிய இவங்களா என்ன தேவை? எதுக்கு இந்த மாதிரியான வேலையெல்லாம் உங்களுக்கு?
நீங்கள் போயிட்டு ஒரு இங்கிலாந்துக்காரங்கிட்ட போய் நான் த தமிழன்டான்னு சொல்ல முடியுமா உங்களால்? அவன் வந்து சிரிப்பான். ஏன் சிரிப்பான்னா, நீ தமிழன்டான்னு என் முன்னாடி தலை நிமிர்ந்தெல்லாம் நிற்காத, உனக்கு அந்த தகுதியே கிடையாது. நீ படிக்கிறது என் மொழியான ஆங்கிலத்தில் தான் நீ கல்வி கற்றுக்கிட்டு இருக்க. கல்வி கற்றுக்கிறது, தொழில் செய்கிறது, உங்கள் வாழ்க்கை முழுக்க எங்கள் எங்களுடைய ஆங்கில மொழி தான் ஆதிக்கம் செலுத்துது. இந்த லட்சணத்தில் நீ என்கிட்ட வந்து தமிழன்டான்னு தலை நிமிர்ந்து நிற்காத, அந்த அளவுக்கு உனக்கு தகுதி கிடையாது. தனித்து நிற்கிற என் முன் நிமிர்ந்து நிற்பதற்கு உனக்கு தகுதி கிடையாது அப்படின்னு தான் அவங்க சொல்லுவாங்க. அதனால் உலக அரங்கில் நீங்கள் தலை நிமிர்ந்து நிற்பதற்கு இந்தியர்களுக்கு எந்த தகுதியும் இல்லாமல் போவதற்கு போய்விட்டது அப்படின்னு தான் சொல்லுவேன். அதனால் வந்து நாம் நேர்மையாக இருந்தால் மாணவர்களும் நேர்மையாக இருப்பார்கள். மாணவர்கள் நேர்மையாக இல்லை, நாமளே நேர்மையாக இல்லை, நம்முடைய கல்வி முறை நேர்மையாக இல்லை அப்படிங்கும்போது அவங்க தேர்ச்சி பெறுவதற்காக நேர்மையற்ற வழிகளை தான் கடைபிடிப்பாங்க. முதலாளிகள் வந்து தொழிலாளிகளை ஏமாற்றினா தொழிலாளிகள் முதலாளிகளை ஏமாற்ற தான் செய்வாங்க. முதலாளிகள் நேர்மையாக இருந்தால் தான் தொழிலாளிகள் நேர்மையாக இருப்பாங்க. அது மாதிரி தான் வந்து கல்வி முறை வந்து அரசியல்வாதிகள், அதிகாரிகள், ஆசிரியர்கள், பெற்றோர்கள் எல்லாரும் பெரியவங்க நேர்மையாக இருக்கணும். அப்போ தான் சிறியவர்கள் மாணாக்கர்கள் வந்து அவங்க நேர்மையாக இருப்பாங்க, நேர்மையாக கல்வி கற்பாங்க. கல்வி முறையில் நேர்மையற்ற நடைமுறை தான் எது? அந்நிய மொழியில் கல்வி கற் கல்வி கல்வி கற்பிப்பது, கற்பது. அவ வந்து அப்போ வந்து கல்வி முறையில் நேர்மை இல்லை, அப்புறம் அவங்க கல்வி கற்கிறது மட்டும் எப்படி நேர்மையாக கல்வி கற்பாங்க? அதனால முதல்ல வந்து அரசியல்வாதிகள் என்ன பண்ணுறாங்க, அவங்க ஒரு சட்டத்தை போட்டுறாங்க. அவங்க ஒன்றும் பெரிய கல்வியாளர்கள் கிடையாது, அவங்களுக்கு பெருசாக ஒன்றும் தெரியாது. அவங்க பிள்ளைகளையும் ஆங்கில வழியில் தான் படிப்பாங்க. தங்களுக்கு என்ன சிறந்ததுன்னு நினைக்கிறாங்களோ, சிறந்தது அது சரியானதாங்கிறது முதல்ல சரி, அது உண்மையிலேயே சிறந்ததா அப்படிங்கிறது அவங்களுக்கு தெரியாது. எப்படியோ அப்படி போயிட்டுருக்கு. அப்போ அவங்களுக்கு எது சரின்னு நினைக்கிறாங்களோ, சிறந்ததுன்னு நினைக்கிறாங்களோ அதை இப்போ எல்லாருக்கும் கொடுக்கணும்னு நினைக்கிறாங்க. ஆனால் அது அது சிறந்ததா, அவங்க நினைக்க சிறந்ததுன்னு நினைக்கிறது உண்மையிலே சிறந்ததா அப்படிங்கிறது அவங்களுக்கு தெரியாது. அறியாமையின் காரணமாக கல்வியாளர்களை ஆலோசிக்காமல், ஒரு துணிச்சலாக ஒரு முடிவெடுக்க தெரியாமல் ஆ அந்நிய மொழியான ஆங்கில மொழியில் இங்கே கல்வியை வந்து அவங்க தான் ஏற்படுத்துகிறாங்க. யார்? இந்த அரசியல்வாதிகள். அப்புறம் அதிகாரிகள் அதை அப்படி அப்படி பின்பற்றுறாங்க. அதிகாரிகளும் அப்படி தான் இருக்காங்க. அவங்க வீட்டு பிள்ளைகளை எங்கே எங்கே படிக்கிறாங்க? ஆங்கில வழியில் தான் படிக்கிறாங்க. ஆசிரியர்களுக்கும் அந்த கல்வி முறையை குறித்து பெருசாக விழிப்புணர்வே இல்லை. அவங்க வந்து அப்போ அவங்களும் அவங்க பிள்ளைகளை வந்து ஆங்கில வழியில் தான் கல்வி கற்பிக்கிறாங்க. அவங்க பிள்ளைகள் கூட சரியாக படிக்கலை, அதெல்லாம் அவங்களுக்கும் ஒரு பெரிய குறை இருக்குது. அப்படி போகும்போது இப்போ இந்த மாதிரி இருக்கும்போது ஒரு திருப்பம், ஒரு ஒரு மாற்றம்ங்கிறது இங்கே வருமா, வராமல் போகுமா? முதல்ல உண்மையை தெரிஞ்சுக்கிட்டாலே போதும். நீங்கள் ஒன்றும் இங்கே இது என்னென்னா, இங்கே ஒரு தப்பு நடக்கு, கல்வி முறையில் நிறைய தப்பு நடக்குது. உண்மையை மூடி மறைக்கிறாங்க. மாணாக்கர்கள் கல்வி கற்க முடியாத நிலை இங்கே இருக்குது. அதை மூடி மூடி மறைக்கிறாங்க. அதுக்கு அர அதாவது அரசியல்வாதிகள் மூடி ம மறைக்கிறாங்க, அதிகாரிகள் மூடி மறைக்கிறாங்க, ஆசிரியர்கள் மூடி மறைக்கிறாங்க, மாணவர்கள் கூட மூடி மறைக்கிறாங்க. அப்படின்னு தான் வெளிப்படையாக தெரிய மாட்டேங்குது. இங்கே நடக்கிற கல்வி முறையில் நடக்கிற மோசமான ஒரு பின்தங்கிய நிலை, ஒரு தோல்வி, கல்வி முறையில் ஒரு நிகழ்கின்ற ஒரு மிகப்பெரிய தோல்வி இங்கே மூடி மறைக்கப்படுகிறது.
அது தோல்வி அடைஞ்சிருச்சு. அது இப்போ மக்களுக்கு தெரியுது. அது ஒரு பேசு பொருளாக தான் இங்கே இருக்குது. ஏன்னு ஏன்னு கேட்டாக்கா அதுக்கு பழி வேறு எங்கேயோ போட்டுட்ருக்காங்க. சோசியல் மீடியா சோசியல் மீடியாவும் ஒரு காரணம். அதுக்கு ஒரு கட்டுப்பாடு விதிங்க. சாயந்தரம் அஞ்சு மணிக்கு பிறகு தான் அந்த சோசியல் மீடியா அல்லது வந்து ஒரு டியூப்பு, யூடியூப் அல்லது டிவி சேனல் இதெல்லாம் வந்து ஒளிபரப்பப்படணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கட்டுப்பாடு விதிக்கணும். அந்த அளவுக்கு மக்களுடைய வாழ்க்கையை வந்து இடையூறு செய்கின்ற ஒரு வேலையில் இந்த இதெல்லாம் ஈடுபட்டுட்டு இருக்குது சமூக வலைதளங்கள். அதுக்கு ஒரு கட்டுப்பாடு விதிக்கணும். அப்போ தான் வந்து மாணாக்கர்கள் படிப்பு தான் முக்கியம். அப்படி அப்போ தான் எதிர்காலம் சிறப்பாக இருக்கும். இன்றைக்கி ஆசிரியர்களால் பாடமே நடத்த முடியல. இந்த அந்நிய மொழியான ஆங்கில வழி கல்வியால் ஆசிரியர்களுக்கு பாடம் நடத்துறதுல நம்பிக்கை இல்லாமல் போச்சு. பாடம் நடத்துகிற மாதிரி நடிச்சுக்கிட்டு இருக்காங்க. மாணவர்களும் மாணாக்கர்களும் நடிச்சுக்கிட்டு தான் இருக்காங்க பாடம் படிக்கிற மாதிரி. அப்போ என்ன ஆகுதுன்னா, அப்போது வந்து மாணவர்களை அடிக்கவும் அடிக்க அடித்து அடிக்கிற அடிக்கக்கூடாதுன்றாங்க. ஒரு வகுப்பில் வந்து பார்த்திங்கன்னா நாற்பது பேர் இருக்காங்க, முப்பத்தஞ்சு பேர் இருக்காங்க. மாணாக்கர்கள் மாணாக்கர்கள் வேறு என்னென்னா அவங்களால கல்வி கற்க முடியல. அதனால் அவங்க எதிர்ப்பை வந்து வெளிப்படுத்துகிறாங்க. அவங்களுக்கு வந்து கல்வி கற்கிறதுல கவனம் செலுத்தவே முடியல. கல்வி கற்றுட்டாலே மாணவர்கள் அந்த அவங்களால கற்க முடிந்தாலே அமைதியாகிடுவாங்க. அவங்களால கல்வி கற்கவே முடியல, கல்விக்குள்ளே நுழையவே முடியல, அவங்க பாடங்களுக்குள்ளே அவங்களால நுழையவும் முடியல. அதனால் அவங்க அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா அவங்க எதிர்ப்பை தெரிவிக்கிறாங்க. ஏன்னா அவங்களுக்கும் பயம் இருக்குது. எதிர்காலத்தில் எதிர்காலத்தை பற்றிய பயம் மாணாக்கர்களுக்கும் இருக்கும். அப்போ அவங்களால ஒரு எளிதாக கல்வி கற்க முடியல, அந்த கல்வி பாடங்களுக்குள்ளேயே நுழையவே முடியல. அப்போ ஆனால் வந்து வெளியில் இருக்குது, இவ்வளோ அழுத்தம் இருக்குது, பெற்றோர்கள் திட்டுறாங்க, ஆசிரியர்கள் திட்டுறாங்க. அப்படி இருக்கும்போது அவங்க தங்களுடைய எதிர்ப்பை என்ன எதிர்ப்பை என்ன வெளிப்படுத்துகிறாங்க, வெறுப்பை வெளிப்படுத்துகிறார்கள். இந்த ஆங்கில அந்நிய மொழியான ஆங்கில கல்வி மீது வெறுப்பை வெளிப்படுத்துகிற மாதிரி ஆசிரியர்களை வந்து அவங்க ஒழுங்காக பாடம் நடத்தவே விட மாட்டேங்கிறாங்க. ஆசிரியர்களுக்கு கட்டுப்பட மாட்டேங்கிறாங்க. ஒழுக்கம்னா என்னன்னே தெரிய மாட்டேங்குது. ஒழுக்கத்தை பின்பற்ற மாட்டேங்கிறாங்க. வே ஆசிரியர்களிடம் தங்களுடைய எதிர்ப்பை வேறு மாதிரி வெளிப்படுத்துகிறாங்க. நேரடியாக வெளிப்படுத்தாமல், எ நேரடியாக ஆசிரியர்களை எதிர்த்து பேசாமல் வேறு வேறு மாதிரி ஆசிரியர்களை கோபப்படுத்துகிற மாதிரி, வெறுப்பேற்றுற மாதிரியான வேலைகளில் மாணாக்கர்கள் ஈடுபடுறாங்க. அது வந்து நியாயம்தான். அது ஒரு போராட்ட வடிவம். அது மாணாக்கர்களின் போராட்ட வடிவம். அது அவங்களுக்கு இருக்கிற அறிவுக்கு அவங்க அப்படி தான் அதை போராடுவாங்க. அவங்க ஏன் அதை செய்கிறோம் அப்படின்னு அவங்களுக்கு தெரியாது. அவங்களுடைய உள்ளுணர்வு அதை செய்ய சொல்லுது. ஆசிரியர்களுக்கு இணங்க மறுக்கிறது, ஆசிரியர்களும் பணிவாக நடப்பதற்கு மறுக்கிறது, ஒழுக்கமாக பள்ளியில் நடந்து கொள்வதற்கு மறுக்கிறது. அவர்கள் அவர்களுடைய நிலை. அவர்கள் தங்களுடைய எதிர்ப்பை தெரிவிக்கிறார்கள். எங்களுக்கு இந்த கல்வியை பிடிக்கவில்லை, இந்த கல்வி முறையில் கல்வி முறை எங்களுக்கு எளிதாக இல்லை, இந்த அந்நிய மொழியான ஆங்கில கல்வி எங்களுக்கு எளிதாக இல்லை அப்படிங்கிறத வேறு வேறு மாதிரி சொல்கிறாங்க. எங்களால் படிக்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு தங்களுடைய எதிர்ப்பை அவர்கள் தெரிவிக்கிறார்கள். படிக்க முடியல அப்படிங்கும்போது பாடங்களுக்குள்ளே போக முடியலங்கும்போது அவங்க க அவங்க வேறு ஒரு வழிகளில் தங்களை நிலைநிறுத்த ப நிலைநிறுத்த பார்க்குறாங்க. வேறு வழியில் என்ன படிக்கவே முடியல, பள்ளிக்கூடத்துக்கு போகிறாங்க பேக்கை தூக்கிட்டு, ஆனால் படிக்கவே முடியல பெரும்பாலான மாணவர்கள். அப்போ அவங்க வேறு ஏதாவது ஒரு வழியில் தங்களை வெளிப்படுத்த பார்ப்பாங்க, முதன்மைப்படுத்த பார்ப்பாங்க. அப்போ வேறு என்ன வழி? ஏதாவது அராஜகம் பண்ணுறது, அல்லது வந்து சும்மா பொறுப்பு இல்லாமல் நடந்துக்கிறது, ஆசிரியர்களை வெறுப்பேற்றுவது, ஆசிரியர்களை வந்து ஆசிரியர்களை வெறுப்பேற்றும் போது பாடம் நடத்தும்போது ஆசிரியர்களை வெறுப்பேற்றுவது, அதன் மூலம் தங்களை முதன்மைப்படுத்துவது, அதில் யார் சிறந்தவர் என மற்றவர்களுக்கு வெளிப்படுத்துவது, மாணவர்களிடம் மாணவிகளிடம் மாணவர்கள் பேர் வாங்க நினைப்பது, அந்த மாதிரியான செயல்கள்லாம் இங்கே நடக்குது. இதனால் கல்வி கற்பிக்கின்ற அந்த ஆசிரியர் தொழில் இருக்கு பாருங்க, அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா த உடம்பே உடல் நலனே கெட்டு போயிடும், நோயே வந்துடும் போலுக்கு. அவ்வளோ டென்ஷன் ஆசிரியர்களுக்கு, அவ்வளோ டென்ஷன் இந்த மாணாக்கர்களால். அவங்க ப அவங்க அவங்களுக்கு கல்வி கற்றுக்க முடியல, அவங்கள வந்து ஒரு ஒரு நல்ல ஒரு நல்ல வழியில் வழி நடத்த முடியல. அதனால் என்ன ஆச்சுன்னா ஆசிரியர்களுக்கு உடல் நலன் பாதிக்கப்படுது, நோய்வாய்ப்படுகிற நிலைமை வந்துடுது. ஆசிரியர் தொழிலே வந்து ஒரு பாதுகாப்பற்ற தொழிலாக மாறிவிட்டது. ஆசிரியர் தொழில் ஒரு உடல் நலனுக்கு வந்து அங்கே அவங்க அமைதியாகவும் வந்து நீங்கள் வந்து தொழிலே செய்ய முடியாது. ஆசிரியர்களுக்கு இப்போ ஒரு லட்சியமே உருவாக முடியல. என்னுடைய மாணாக்கர்களை நான் வந்து நூறு சதவீதம் தேர்ச்சி அடைய வைப்பேன், அல்லது ஒரு அவர்களை வந்து இன்ஜினியர் ஆக்குவேன், டாக்டர் ஆக்குவேன், அவருடைய எதிர்கால வளன் ந எதிர்கால வா வாழ்க்கை நல்லபடியாக அமைகிறதுக்கு நான் காரணமாக இருப்பேன்னு ஆசிரியர்கள் ஒரு லட்சியத்தை எடுத்துக்கவே முடியல. மாணாக்கர்களுக்கும் லட்சியம் இல்லை. நான் என் டாக்டராகவும் இன்ஜினியராகவும் அல்லது ஒரு டீச்சராகவும் கலெக்டராகவும் சொல்லிட்டு அவங்களுக்கே ஒரு லட்சியம் இல்லை. அந்த தன்னம்பிக்கையே போயிடுச்சு. நான் எதிர்காலத்தில் என்னவா ஆக போகிறேன்னு எல்லோரும் எப்படி என்னவா ஆக போகிறேன்னு யா நம்ம யாருக்குமே தெரில. அந்த மாதிரி ஆகிப்போச்சு. மிகப்பெரிய ஒரு மோசமான நிலையில் வந்து கல்வி முறை இருக்கிறது. மூடி மறைக்கிறார்கள், உண்மையை வெளியே தெரிய விடாமல். இவர்களுக்குள் நடக்கிற ஒரு போட்டி, ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் ஒரு போட்டி நடக்கும். எந்த மாவட்டம் கல்வியில் முதன்மை தே தேர்ச்சி பெறுகிற மா அப்படின்ட்டு உண்மையை எப்படியாவது தேர்ச்சி தேர்ச்சி பெற வச்சிடணும் அப்படின்ட்டு உண்மையை மூடி மறைக்கிறாங்க. இங்கே உள்ள கல்வி முறையில் உள்ள ஒரு மோ மோசமான தன்மை வெளியே திறந்து விடக்கூடாது. எல்லோரும் எல்லா இடத்துலையும் இப்படி தான் இருக்குது. இது அந்த காலத்தில் நாங்கள் இப்படி இல்லை, இந்த காலத்தில் ஏன் இப்படி இருக்குது, எல்லா நாடு அதுக்கெல்லாம் காரணம்னு என்னங்கிறதை இவங்களால் தெளிவாக கண்டுபிடிக்க முடியல. இவங்களால் ஒத்துக்கவும் மாட்டாங்க. இவங்க ஆங்கில வழி கல்வியை ஆங்கிலத்துக்கு முட்டு கொடுக்க தான் பார்க்குறாங்க. ஆங்கிலத்தை தூக்கி நிலைநிறுத்த பார்க்கிறார்கள். ஆங்கில ஆங்கிலத்துக்கு ஆதரவாக இருக்கிறார்கள். ஒருபோதும் இவர்களிடம் வந்து நியாயத்தை எதிர்பார்க்கவே முடியாது. அதனால் எதிர்கால உலகம் மிகவும் ஆபத்தற்ற உலக ஆபத்தான உலகமாக மாறப்போகிறது. இந்தியாவில் இந்தியாவில் மக்களுடைய வாழ்க்கை முறை, மனித வாழ்க்கை முறை மிகவும் கடினமானவும் ஆபத்தானதாகவும் மாறும். குற்றங்கள் அதிகரிக்கும் என்பது நீங்கள் நம்ம கண்கூடாக பார்ப்பீங்க. அதனால் தாய்மொழிகளுக்கு தாய்மொழிக்கு நீங்கள் ஒரு பரிசோதனை முறையிலையாவது தாய்மொழி கல்விக்கு மாறுங்க. ஒரு ஒவ்வொரு மாவட்டத்துலேயும் ஒரு பத்து பள்ளிகளை உருவாக்குங்கள். முழுக்க முழுக்க அங்கே அந்நிய மொழியே இருக்கக்கூடாது, தாய்மொழியில் கல்வி. அங்கே என்ன முன்னேற்றம் ஏற்படுகிறது என்பதை கவனியுங்கள். இன்னொன்று என்னென்னாக்கா, ஒரு மாணாக்கர்கள் வந்து ஏன் ஆசிரியர்கள்ட்ட ஒழுங்காக பணிவடைய மாட்டேங்கிறாங்க, வெறுப்பேற்றுறாங்க அப்படின்னா, மாணவர்கள் வீட்டில் இருக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க, அவங்க எவ்வளோ சாப்பிடுவாங்க அப்படிங்கிறத கணக்கிடுங்க. நல்லா சாப்பிடுவாங்க. அவங்க அப்பா பெற்றோர்கள் வந்து நல்லா சாப்பாடு கொடுப்பாங்க. அதே மாணாக்கர்கள் காலையில் சாப்பிட்டுட்டு பள்ளிக்கூடத்துக்கு போகிறாங்க, மத்தியானம் கொஞ்சம் சாப்பிட்றாங்க, மத்தியானம் ஒரு மதிய உணவு சாப்பிட்றாங்க, அவ்வளோதான். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஈ மாலை வந்து நாலரைக்கு அஞ்சு மணிக்கு தான் வீட்டுக்கு போகிறாங்க. இதுக்கிடையில் காலையில் எட்டு மணிக்கு சாப்பிட்றாங்க, அத்த அது அதன் பிறகு ஒரு மணிக்கு சாப்பிட்றாங்க, அதன் பிறகு வீட்டுக்கு அஞ்சு மணிக்கு போகிறாங்க. அப்போது உண்மையிலே அவங்களுக்கு அவங்களுக்கு தேவையான உணவை நாம் கொடுக்குறோமா?
வருடத்தின் பெரும்பாலான நாட்களில் அவங்க பள்ளிகளில் தான் இருக்கிறாங்க. ஒரு விடுமுறையில் அவங்க வீட்டில் இருக்காங்க அப்படின்னா அந்த மாணாக்கர்கள் எவ்வளோ சாப்பிடுவாங்க? ஏன்னா இது அவங்க உடல் வளர்ச்சி சம்மந்தப்பட்டது. அப்போ அவங்க எவ்வளோ சாப்பிடுவாங்க? நல்லா சாப்பிடுவாங்கல்ல. வீட்டில் இருந்தாங்கனாக்கா ஒரு ரெண்டு வாட்டி டீ குடிக்கிறாங்களோ அல்லது காஃபி குடிக்கிறாங்களோ அல்லது பால் குடிக்கிறாங்களோ இல் அது சாப்பிடுவாங்க. அப்புறம் நொறு ஏதாவது ஒரு க நொறுக்கு தீனியாக சாப்பிடுவாங்க. நிறைய சாப்பிடுவாங்க தானே, நிறைய சாப்பிடணும் தானே. அப்போ வந்து யாரை நம்பி இந்த பெற்றோர்கள் இந்த குழந்தைகளை பள்ளிக்கு அனுப்புகிறாங்க? அந்த பிள்ளைகளோட உடல் வளர்ச்சி ரொம்ப முக்கியம் தானே. இங்கே சத்துணவுங்கிறது எந்த அளவுக்கு அது வந்து தரமாகவும் இல்லை. சத்துணவு வந்து பெரும்பாலான பள்ளிகளில், அரசு பள்ளிகளில் தரமாகவும் இல்லை. தனியார் பள்ளிகளாக இருந்தால் மதிய உணவு மட்டும் எடுத்துகிட்டு போகிறாங்க. அப்போ இடைவேளை ஸ்நாக்ஸ் ஏதோ வீட்டில் கொடுத்து அனுப்புகிறாங்க, நொறுக்கு தீனியும் கொடுத்து அனுப்புகிறாங்க. உண்மையிலே அவங்க வந்து ஒரு பள்ளி வ பள்ளிக்குள்ளே வந்து எட்டு மணி நேரம் இருக்கிறாங்க அந்த மாணாக்கர்கள். அப்படின்னா அவங்க உடலுக்கு தேவையான உணவுகள் அங்கே கொடுக்கப்படுகிறதா? ஒரு லீவு நாளில், விடுமுறை தினங்களில் வீட்டில் இருக்கும்போது அவர்கள் பெற்றோர்கள் அந்த பிள்ளைகளுக்கு எவ்வளோ உணவு கொடுக்குறார்களோ அதற்கு இணையாக பள்ளிகளில் கொடுக்கப்படுகிறதா? ஏன்னா பெரும்பாலான நாட்கள், வருடத்தின் பெரும்பாலான நாட்களில் அவங்க பள்ளியில் தான் இருக்கிறாங்க. அதனால் அதையும் நம்ம பூர்த்தி பண்ணணும். ஒரு முன்னேறிய நாடுகள்லாம் அதை செய்கிறாங்க. அதனால தான் அவங்க முன்னேறிய நாடுகளாக இருக்கிறார்கள். கடமைக்கு ஏதோ மதிய உணவை போட்டுட்டு அந்த மதிய உணவை வந்து கஷ்டப்பட்டு வறுமையின் காரணமாக தான் அதை சாப்பிடுவாங்க. ஏழ்மையின் ஏழ்மையில் இருக்கிறவங்க தான் அந்த உணவை சாப்பிட வேண்டிய நிலைமை அவங்களுக்கு. அவ்வளோ மோசமான ஒரு மதிய உணவு. இந்த அளவுக்கு இந்த மாதிரியெல்லாம் மாணாக்கர்கள் நலனில் நாம் வந்து ஒரு மோசமான அக்கறையை காட்டினா அந்த மாணாக்கர்கள் வந்து வெறுப்பை தான் வெளிப்படுத்துவாங்க, தங்களுடைய எதிர்ப்பை வெளிப்படுத்துவாங்க. பள்ளி என்பதே வெறுப்பிற்குரிய இடமாகத்தான் அவங்க பார்ப்பாங்க. வெறுப்பை தான் அவர்கள் வெளி அவர்கள் வெளிப்படுத்தி கொண்டே இருப்பார்கள். எதிர்ப்பு தான் அது. அந்த வெறுப்பு என்பது எதிர்ப்பின் வடிவம் தான் அது. அதனால் மாணாக்கர்களுக்கு நல்ல ஊட்டச்சத்துள்ள உணவு இடைவேளையின் போது கொடுக்கணும். மதிய உணவுங்கிற போது நல்ல உணவு கொடுக்கணும். ஒவ்வொரு பள்ளியிலையும் ஒரு ஐநூறு பேர் படிக்கிற ஒரு பள்ளியில் ஒரு இருபது முப்பது உணவு சமைப்பாளர்களாவது இருக்கணும். உணவுங்கிறது அந்த அளவுக்கு நீங்கள் வீட்டில் என்ன கொடுக்குறீங்களோ அந்த அள அதுக்கு இணையோட அதை விட இன்னும் அதிகமாக கொடுக்கணும் மாணாக்கர்களுக்கு. பள்ளிக்கு போனால் நம்ம நல்லா சாப்பிட்லாம், நமது உடல் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும், மாணாக்கர்களின் உடல் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும், தங்கள் நம்முடைய பிள்ளைகளுடைய உடல் ஆரோக்கியம் பள்ளிக்கு சென்றால் சிறப்பாக இருக்கும். பள்ளியில் நன்றாக உணவு தருவார்கள், ஊட்டச்சத்து மிகுந்த உணவை தருவார்கள், பெற்றோர்களைப் போல கவனித்துக் கொள்வார்கள் அப்படிங்கிற அந்த இது வரணும். அந்த நம்பிக்கை பெற்றோர்களுக்கு ஏற்படணும், மாணாக்கர்களுக்கு இருக்கணும். அப்போ தான் பள்ளியில் அமைதியாக இருப்பாங்க. பள்ளியில் அமைதியாக இருக்கணும்னா தாய்மொழியில் கல்வி வேணும். தாய் தந்தையர்களைப் போல் பார்த்துக்கணும். தாய் தந்தையர்களை எப்படி பார்த்துப்பாங்க? நல்ல உணவு கொடுப்பாங்கல்ல. அப்போ அதே அளவு உணவு கொடுக்கணுமா கூடாதா? சும்மா அவங்கள வ வந்து ஏதோ பேருக்கு மதியான உணவு இடையில ப இடைவேளையில் ஒன்றும் கொடுக்கறது கிடையாது நீங்கள். அப்புறம் வந்து மதிய அப்புறம் வந்து மூணு மணிக்கும் நீங்கள் எதுவும் கொடுக்கறதில்ல. அப்போ பசியோடு தானே அங்கே இருக்கிறாங்க. அப்போ பசியில் இருக்கும்போது அவங்களுக்கு வெறுப்பு தானே அதிகரிக்கும்.
அதனால் இதெல்லாம் மிகப்பெரிய பாவம். என்னை பொறுத்தவரை மிகப்பெரிய பாவம் இதெல்லாம். பள்ளி மாணாக்கர்களுக்கு நாம் செய்கிற, அரசாங்கம் செய்கிற மிகப்பெரிய பாவம் அது, கொடுமை. அதனால் மாணாக்கர்கள் அமைதியாக பள்ளியில் உள்ள பாடங்களை கல்வி கற்க வேண்டும் என்றால் நாம் அவர்களிடம் அக்கறையுடன் நடந்து கொள்ள வேண்டும். நமது செயல்முறைகள் அக்கறையோடு அக்கறை இருக்கணும். நமது செயல்முறைகளில், கல்வி முறையில் அக்கறை இருக்கணும், அன்பு இருக்கணும். அப்போ உணவு கொடுக்கணும், அவங்க தேவையான உணவு அவங்களுக்கு கொடுக்கணும். நல்ல ஊட்டச்சத்து மிகுந்த உணவு கொடுக்கணும். உணவு பள்ளி வந்து உணவு என்பது ஒரு மிகப்பெரிய துறையாக இருக்க வேண்டும். பள்ளி மாணாக்கர்களுக்கு வழங்கப்படுகிற உணவுகள் என்பது, ஊட்டச்சத்து மிகுந்த உணவுகள் என்பது, அதை நிர்வகிக்கிற பொறுப்பு என்பது ஒரு மிகப்பெரிய துறையாக அங்கு அது செயல்பட வேண்டும். கடமைக்கு ஏதோ ஒன்று செயல்படக்கூடாது. மதிய உணவு என்கிற பெயரில் பேர் தான் சத்து உணவு, ஆனால் வந்து அது சத்தான உணவா என்பது பா போய் பார்த்தா தான் தெரியும்.